அந்த ஒரு குறும்படம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமா? manimegalai priyanka பிரச்சனையே இதனால தான் சேனல் தரப்பும் இதுல செம்ம பிளான்லாம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. குக்கு வித் கோமாளி இந்த நிகழ்ச்சியில இப்ப நடந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். manimegalai அவங்க இனிமேல் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரமாட்டேன், எனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில priyanka அவங்களுக்கும் manimegalai அவங்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையே நடந்திருக்கு. கடைசி நாள் வந்து நடந்த சண்டைக்கு அப்புறம் தான் manimegalai அவங்க இப்படி ஒரு முடிவையே எடுத்திருக்காங்க. நேரடியா சமூக வலைதளங்கள்ல ரசிகர்களுக்கு வந்து நான் இனிமேல் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டேங்க, இந்த மாதிரி எனக்கு விருப்பம் இல்லாத நிறைய விஷயங்கள் அங்க நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி manimegalai சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில priyanka அவங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு குக்கா வந்த ஆரம்பத்திலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. பிக் பாஸ் கூட இப்படிதான் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு எல்லாம் நிறைய கருத்துக்கள் ரசிகர்கள் பயங்கரமா அவங்கள திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதாவது manimegalai அவங்களும் priyanka அவங்களும் இந்த பிரச்சனை எப்ப வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா செப்டம்பர் ஏழாம் தேதி வெளியாகிருக்க ஒரு நிகழ்ச்சிக்கான ஷூட்டிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதுதான். படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு இரண்டு வாரம் ஆயிருச்சு. கடந்த சனிக்கிழமை அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி தான் manimegalai அவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா இந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள கொஞ்ச நாளாவே இருந்துட்டே இருக்கு. சொல்ல போனா manimegalai அவங்க பாத்தீங்கன்னா பேசும்போது priyanka அவங்க வந்து பேசுவாங்க, நாங்க பேச வேண்டிய விஷயங்களெல்லாம் நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு போட்டியாளரா இங்க வந்திருக்கீங்க, அதை மறந்துட்டு தொகுப்பாளர் பேச வேண்டிய விஷயத்த நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் கோபமா சொல்லுவாங்க. அப்பவே priyanka அவங்களுக்கும் manimegalai அவங்களுக்கும் வாக்குவாதம் வந்துருச்சு. priyanka அவங்க கோவப்பட்டு கேரவன் போய் அழுதுட்டுலாம் இருந்திருக்காங்க. அப்ப நிகழ்ச்சி குழுவினர்கள் எல்லாருமே சமாதானம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கான எபிசோடெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஷூட்டிங் வந்துட்டு priyanka அவங்க நான் கலந்துக்க மாட்டேன், எல்லாரும் முன்னாடியும் manimegalai அவங்க என்னை பத்தி பேசியது தப்புன்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்கணும், அப்பதான் நான் கலந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. manimegalai அவங்க கிட்டயும் குழுவினர் போய் இந்த மாதிரி priyanka அவங்க கிட்ட பேசிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு manimegalai அவங்க அப்படிலாம் என்னால பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த எபிசோடு தான் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஒளிபரப்பாயிருக்கு. விளம்பரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா manimegalai அவங்க இந்த நிகழ்ச்சியில இனி தொடர மாட்டேன்னு சொன்னதுனால ரக்ஷன் அவரை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு. சொல்ல போனா அன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல கூட priyanka அவங்களுடைய வருகையை ரக்ஷன் அவர் தான் முழுக்க முழுக்க பேசியிருப்பாரு. priyanka அவங்கள பத்தி manimegalai அவங்க எங்கேயுமே பேசல. அந்த நிகழ்ச்சியை விட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க. அன்னைக்கான எபிசோட்ல பாத்தீங்கன்னா போட்டியாளர்களுடைய முகமும் சரியில்லாம தான் இருந்துச்சு. சொல்ல போனா இந்த குறும்படம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து சேனல் தரப்பு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேனல் தரப்பும் இந்த வீடியோவை வெளியிட வாய்ப்பு இருக்கு. அதுல manimegalai அவங்க மேல தவறு இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை வெளியிடுவாங்க. priyanka அவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லைன்னா சேனல் தரப்பு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. குறும்படம் வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. priyanka அவங்களுடைய தரப்புல இருந்து இப்ப வரைக்கும் இது எதுக்குமே எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. அதனால என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.